<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
வாங்க ஒரு ஊர் ஸ்டைலில் திருவிழாக்கு போகலாமா? Welcome to SAIPAVI channel. இது ஒரு புது வீடியோ. ஸோ இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொளத்தூரில் இருக்க கடப்பா ரோட்டில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலோட திருவிழா. ஸோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க அந்த திருவிழாவை. தீமிதி திருவிழா ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோஸ் vlogs தான் இது. கண்டிப்பாக பாருங்கள், கிளிப்பிங் எல்லாமே செமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய ராட்டினம்லாம் போட்டிருந்தாங்க. அசுர தாலாட்டு, ஜெயிண்ட் வீல், டோரா டோரா, அப்புறம் வந்து எல்லாமே போட்டிருந்தாங்க. குழந்தைங்க விளையாடுற மாதிரி ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணியிருந்தாங்க இந்த திருவிழா. அப்படியே இது கூட நான் தீமிதி திருவிழாவும் சேர்த்து ஆட் பண்ணியிருப்பேன். எல்லாமே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கன் அடிச்சிருங்க. பெல் ஐக்கன் அடிச்சு ஆல் பட்டன் கொடுத்தீங்கன்னா தான் லைவ் போட்டால் கூட நோட்டிஃபிகேஷன் உங்கள் வீடு தேடி வந்துட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். இதெல்லாம் நான் வீடியோ எடுத்தேங்க. பட் இதுலேயுமே நான் எதுலேயுமே நான் ஏறவில்லை. ட்ராகன் கூட வச்சுருந்தாங்க, அதை வச்சு ரோலர் கோஸ்டர் கூட வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாமே வந்து டிக்கெட் பரவாயில்லைங்க, நூறுரூபா. இந்த ஜெயிண்ட் வீலு, அசுர தாலாட்டு, அப்புறம் டோரா டோரா, அதுக்கப்புறம் வந்து ரோலர் கோஸ்டர் எல்லாமே நூறுரூபா டிக்கெட்டு. இந்த ட்ரெயின், அதுக்கப்புறம் இன்னொரு அந்த கார் மாதிரி சுற்றுது இல்லையா, அது அதெல்லாம் வந்து எழுபது ரூபா, ஐம்பது ரூபா. ஸோ இதெல்லாம் பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எவ்வளோ குழந்தைங்க தெரியுமா, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நிறைய ஜனம் வந்துருந்துச்சு. நிறைய கடை ஸ்ட்ரீட்டில் வந்து நிறைய கடைங்க போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ரொம்ப ஒரு ஊருங்களெல்லாம் போனால் நம்ம திருவிழா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க சென்னை சிட்டிக்குள்ளே, அதாச்சும் கொளத்தூர் உள்ள. ஸோ நல்லா இருந்துச்சுங்க. நிறைய ஜனம், நிறைய பேர்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய கிட்ஸ்லாம் வந்து குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணாங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. அதாச்சும் எம்மதமும் சம்மதன்ற மாதிரி முஸ்லீம்ஸு, கிறிஸ்டின்ஸ்னு எல்லாருமே வந்து இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டாங்க. அது ஐ மீன் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே வந்து க வந்து விளையாடுறாங்க. ஏன்னா விளையாடுறதுலாம் போட்டிருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க எல்லாருமே வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நாங்களும் போயிருந்தோம். சஞ்சித் வரல, பவிஷ்கா மட்டும் கூப்பிட்டு போயிருந்தேன். சஞ்சித் வரலம்மா, நான் வீட்லேயே இருக்கிறேன், நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டான். அதனால நான் சஞ்சித் ம விட்டுட்டு பவிஷ்கா கூப்பிட்டு போயிருந்தேன். நானும் பவிஷ்கா மட்டும் தான் போயிருந்தோம். வீடியோவை சுற்றி சுற்றி எடுத்துக்குள்ளே ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளே அப்புறம் குமார மக்கள் வந்துட்டாங்க. அதாச்சும் வந்து தீ மிதிப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. சரி அங்கே போய் கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் பவிஷ்கா கூப்பிட்டுட்டு இங்கேருந்து அது கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருந்துச்சு. சரி அங்கே போயிட்டு அப்புறம் வீடியோலாம் எடுத்தேன். அந்த வீடியோ எல்லாமே வரும். தீச்சட்டி, தீச்சட்டியில் தீச்சட்டி, ஆமாம் தீச்சட்டி தானே சொல்லுவாங்க, ஆமாம் தீச்சட்டி, அப்புறம் வந்து கரகம், அப்புறம் வந்து குடம், அது எல்லாமே தீ மிதிச்சாங்க. அது எல்லாமே கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். மீதெல்லாம் அப்படியே இதில் வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் குமர மக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
நமது அம்மன் திருவிழாவில் வீதி உலா வருவதால் மாலை நகர், காமராஜர் நகர், சக்தி நகர், சுபாஷ் நகர், ஜெயலட்சுமி நகர் என அனைவரும் மாலை நான்கு மணிக்கு கோவிலிருந்து புறப்படுகிறோம். அவர்கள் இல்லத்தில் தயாராக நாளை இரவு.
தீமிதி திருவிழா நடந்த வரைக்குமே என்னால் கிட்ட போய் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து நிறைய க்ரௌடு பார்த்துருப்பீங்க, ஜனம் சுற்றி நின்றதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் பேர் தான் மெரிச்சாங்க. எல்லாரும் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் நல்லபடியாக ஆத்தா எல்லோரும் தீ மெரிக்க வச்சு நல்லபடியாக அவங்கவுங்க வீடு போய் சேர்ற மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து வந்துட்டோம். நெருப்பு கலைச்சி லாஸ்ட்டாக இது பண்ணுவாங்க இல்லையா, லாஸ்ட்டாக அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அங்கே வீடியோ எடுக்க முடிஞ்சது என்னால். அப்போ தான் உங்களுக்கு அந்த தீயே காமிச்சிருப்பேன். அது வரைக்கும் வந்து தீமிதி திருவிழா வந்து தூரத்தில் இருந்து தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சது, கிட்ட போகவே முடியல, அவ்வளோ ஜனம். அதுக்கப்புறம் என் பொண்ணை கூட்டின்னு வந்து விளையாடலாம் வச்சுட்டு அப்புறம் போகிற வழியில எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போனோம். ஸோ இந்த ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வாங்கலை, எனக்கு கோல்டாக இருக்குது, ஊருக்கு வர போக போகிறோமேன்ட்டு நான் வாங்கலை. ஸோ இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. இது வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அது அது ஃப்ரூட் எல்லாமே ஊற்றி கொடுப்பாங்க, அந்த ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. நிறைய கடைங்க, நல்லா சிறு வியாபாரிங்களுக்குலாம் நல்ல வியாபாரம் ஆச்சு. பாவம் நிறைய பேர் நான் நானும் வாங்கினேன். சின்ன சின்ன கடையில் எல்லாம் பொம்மைலாம் வாங்கினேன். எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று விற்றுருந்தாங்க, நான் வாங்கி சாப்பிட்டேன். இதுதான் சீம்பால். ஸோ வந்து இது ஒரிஜினல் சீம்பாலுங்க. இது வந்து அந்த ஆர்டிஃபிஷியலாக செஞ்சு விற்பாங்களே அகர் அகர் போட்டு, அது கிடையாது. ஒரிஜினல் சீம்பால் கிடச்சிது, நான் வாங்கி சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. ஒரு பீஸ் பத்து ரூபான்னுட்டு அந்த அக்கா எக்ஸ்ட்ராவாக வச்சாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் திருவிழா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. நல்லபடியாக திருவிழா முடிஞ்சுது. மீண்டும் ஒரு அடுத்த விழாக்களை பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.